ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணன் வந்து ஹாஸ்பிட்டலில் தேடி பார்க்குறாங்க. அப்போ தீபா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுது. அப்போ எங்கே போயிட்டாங்க அப்படிங்கும்போது, இல்லை அவங்க சொந்தக்காரங்க வந்து அவங்க அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லவும், இது கிட்டதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சரவணன்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, தீபாவை யாரு தான் வந்து கடத்திட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ வந்து சரவணன் சொல்கிறாங்க, ஒருவேளை கீதா நினச்சிட்டு தீபாவை வந்து அவங்க கடத்திட்டு போயிருக்கலாம், ஏன்னா சொந்தக்காரங்கன்னு சொன்னனால டாக்டர் அவங்ககிட்ட வந்து விட்டுருக்கலாம், இதுக்கு காரணம் வந்து அந்த ரவுடிங்களை தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, நீ ஒன்றும் பயப்படாத கார்த்தி, எப்படினாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, அப்போ கார்த்தியும் சரவணனும் வந்து கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, எனக்கு என்னமோ வந்து ஐஸ்வர்யா நீ இது பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா, ஏன்னா வந்து அவங்களுக்கு தான் வந்து வீட்டில் இருக்கிறது தீபா இல்லை அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. சொல்ல போனா என்கிட்ட துருவி துருவி விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கவும் அப்போ சரவணன்னு சொல்றாங்க, ஆமா எனக்கும் நீ சொல்றதை பத்திக்கு அவங்க மேல ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறாங்க. இந்த கேஸ்ல வந்து அவங்க ரொம்ப மும்முரமாவே கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால அவங்க கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, அப்ப நம்ம கற்பகத்திட்ட போய் கேட்கலாம், அவங்களுக்கு ஏதாவது இந்த விஷயம் தெரியுதான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கும்போது, சரி நம்ம கற்பகத்துக்கு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கார்த்தியும் அவங்க சரவணனும் போயிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா துங்காவை தான் காட்டுறாங்க. என் தம்பியை தீத்தி கட்டினவள நான் கொஞ்ச நேரத்துல நான் அவ கதையை முடிச்சிருவேன் அப்படின்னு துங்கா வந்து கோவத்தோட அவங்க பேசிட்டு இருக்கும்போதே ஆம்புலன்ஸ்ல வரக்கூடிய அந்த ரவுடி வந்து ஃபோன் பண்றாங்க. அண்ணா அங்க ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா நடந்து போச்சுன்னு கேட்கும்போது, இந்த இங்க இருக்கிறது கீதாவே கிடையாது, ஒரு ஆம்பளை தான் மயக்கத்துல கிடக்குறான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே துங்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாண்ணா இங்க கீதாவே கிடையாது அப்படின்னு சொல்லவும், ஃபர்ஸ்ட் அவனை தட்டி எழுப்புடா, அவன் யாருன்னு சொல்லி கேளுடா அப்படின்னு துங்கா வந்து கோவத்தோட பேசும்போது, அப்ப அந்த ரவுடி வந்து அந்த ஆளை போட்டு எழுப்புவோம். அவர் வந்து முழிச்சு தான் கிடக்குறாரு. ஆனாலும் கண்ணை முழிச்சிடக்கூடாது, முழிச்சா இவனுங்க நம்மளை வந்து ஜோலி முடிச்சிருவானுங்க, அதனால நம்ம மயக்கத்துல இருக்கிற மாதிரிக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கண்ணை திறக்காம இருக்கிறாரு. அண்ணா நான் எவ்வளவோ எழுப்பி பார்த்துட்டு அவர் மயக்கத்துல இருக்காரு அப்படிங்கவும் துங்கா வந்து கோவத்தோட பார்த்தோம்னா நேராக ஆம்புலன்ஸுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க பாக்குறாங்க, பாத்தியா நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்க போலுக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துங்கா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ வந்து வசந்தி நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க நாங்கள் வந்து கீதாவை தேடி வந்தோம்னா இங்கே என்னன்னா வந்து வேற ஒரு ஆளை எங்க கூட அனுப்பி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அப்போ நர்ஸு சொல்றாங்க, இல்லை ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இந்த பெரிய பெரிய ஒரு தப்பு பண்ணி வச்சுக்கிட்டு சின்ன தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, ஒழுங்கு மரியாதையே தீபா எங்கே பண்ணான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்க நாங்கள் தீபாவை தாங்க கூட்டிட்டு வந்தோம், ஆனால் எப்படி மாறுச்சுன்னு தெரியல அப்படின்னு எப்படியோ வசந்தி வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துங்கா வந்து கோவத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கூட உள்ள ரவுடிங்க சொல்றாங்க, இல்லை இந்த நர்ஸுகளுக்கு வந்து இதுல சம்மந்தம் இல்லாமல் இந்த மாதிரி நடக்காது, இவங்க தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கணும் அப்படிங்கவும், அப்போ துங்கா சொல்றாங்க, ஆமா நான் வந்து கீதாவை வந்து நான் அழைச்சிட்டு வரும்போது முகத்தை மூடி தான் அந்த நர்ஸு கொண்டு வந்தாங்க, அப்போ முகத்தை எதுக்காக மூடி இருக்கிறீங்கன்னு சொல்லும் போது, முகத்துல ஆயின்மெண்ட் போட்டிருக்கிற பேண்டேஜை ஒட்டி இருக்கிறேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டா, நானும் அவசரத்துல வந்து முகத்தை பார்க்காமே நான் வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன், ஆக மொத்தத்துல அந்த நர்ஸு தான் ஏதோ வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி துங்கா பார்த்தோம்னா கோவத்தோட நேராக வந்து வாராங்க. வந்துட்டு இந்த நர்ஸ்கிட்ட வந்து கேட்குறாங்க, இன்னைக்கு டியூட்டி பார்த்தாங்களா, என்கிட்ட வந்து தீபாவை அழ கொடுத்தாங்களா, அந்த நர்ஸோட அட்ரஸ் எனக்கு வேணும் அப்படிங்கவும், அப்போ அந்த நர்ஸு சொல்லியிருந்தாங்க, அப்படிலாம் நான் வந்து அட்ரஸ்லாம் தர முடியாது, இதுக்கு மேலே வற்புறுத்தி என்கிட்ட கேட்டிங்கன்னா அப்புறம் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்றதாங்க. இதனால அவங்களும் வேற வழி இல்லாமல் வந்துருந்தாங்க. அப்போ நர்ஸ் வசந்தி வந்து அவங்க சக்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் பயப்படாத, அவங்க யார் வந்து என்னுடைய அட்ரஸை கேட்டாலும் நீ சொல்லிடாத, சொல்ல போனாக்கி எப்படியாவது என்னுடைய அட்ரஸை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு வரலாம், நான் தான் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க, எப்படி சொன்னாலும் நீ வந்து சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து கற்பகத்திட்ட வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து ஐஸ்வர்யாவோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. இவங்களை நீங்கள் ஹாஸ்பிட்டல் எங்கேயும் பார்த்தீங்களா அப்படிங்கும்போது, இல்லை இந்த பொண்ணை நான் பார்க்கவே இல்லை அப்படின்றதாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு கார்த்தி, இவங்களுக்கும் வந்து வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது நம்ம நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்களா நர்ஸ்கிட்ட போய் கேட்டோம்னா கண்டிப்பாக ஏதாவது நம்மளுக்கு விஷயம் கிடைக்கும், ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது, நம்ம அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே கார்த்தி வந்து நர்ஸ் வசந்திட்ட கேட்குறாங்க. கேட்கும் போது அவங்க ஒரு நினைக்கிறாங்க, ஒருவேளை உங்க பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கேட்டால் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ போலீஸ் கேட்டால் சொல்வீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து வசந்திட்ட சொல்லவும் அப்போ வசந்தி அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ மொத்தம்னா சரவணன் சொல்றாங்க, நான் இன்ஸ்பெக்டர் தான் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்கள் உண்மையை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வசந்தி வந்து அடுத்து சொல்றதுக்காக வராங்க. அடுத்தது என்ன மாதிரிக்கு இந்த கதையை எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.